உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, யானை முகமும் புலி கால்களும் பெண்ணின் மார்பும் உடைய விநாயகர் வியாக்கிரபாத விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலிலே உள்ள நவகிரக மண்டப தூணிலும் நாகர்கோவில் அழகம்மன் கோவிலிலும் உள்ள தூணிலும் காட்சி தருகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/11/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஐப்பசி 24வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், சுபங்களை செய்வது நல்லது. சஷ்டி விரதம். நெல்லை காந்தி அம்மன் அன்ன வாகனத்தில் பவனி. பத்ராச்சலம் ராமபிரான் உத்திர மயூரு மாயவரம் வள்ளலார் சந்நிதியிலே பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை. திதி பஞ்சமி காலை 8:31 வரை, அதற்கு பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம், நள்ளிரவு 1:40 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரம் அடைகின்ற நட்சத்திரம் கேட்டை மூலம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி viruchagam ராசி மற்றும் dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அசுபகாரிய தோஷம் நீங்க. பிறப்பு இறப்பு இரண்டும் இறைவனின் சித்தம். பிறந்து வளர்ந்த ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. மங்களகரமான வாழ்க்கை திருமண வாழ்க்கை. இந்த திருமணத்தை நடத்த நிச்சயத்த நாள் குறித்து விட்ட கால கட்டத்திலே திருமணத்திற்கு முன்பு உறவினர்கள் வீடுகளிலே மரணம் ஏற்படுவது என்பது காலதேவனின் திருவிளையாடலாக இருக்கிறது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு வரை திருமணம் நிச்சயத்த பின் திருமணத்திற்கு உள்ள உறவினர் வீடுகளில் மரணம் ஏற்படும். ஆனால் திருமணம் நடக்க இருக்கின்ற வீட்டாரும் உறவினர் வீட்டு துக்கத்தில் கலந்து கொண்டு வந்தார்கள். ஆனால் தற்பொழுது திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டார். உறவினர்கள் வீட்டு துக்கத்திற்கு செல்வதை ஒரு தோஷமாக கருதி நிறுத்தி கொண்டார்கள். யார் எந்த சூழ்நிலையிலும் துக்க வீட்டிற்கு செல்லக்கூடாது என்பது முற்காலத்திலே வகுத்து கூறப்பட்டுள்ளது. விரதம் இருந்து ஆலயத்திற்கு செல்பவர்கள் மட்டுமே தெய்வ குற்றத்தை அடைந்து விடக்கூடாது என்பதற்காக ஆலயத்திற்கு சென்று வரும் வரை துக்க வீட்டிற்கு சென்று வரக்கூடாது என்று வகுக்கப்பட்டுள்ளது. ஆனால் திருமணம் நடைபெற உள்ள வீட்டார் துக்கத்திற்கு செல்லக்கூடாது என்று வகுக்கப்படவில்லை, சொல்லப்படவும் இல்லை. சுபகாரியம் நடைபெற உள்ள நிலையிலே உறவினர்கள் வீட்டிலே துக்க காரியங்கள் நடந்தால் அதில் கலந்து கொண்டால் இந்த எளிய பரிகாரத்தின் வாயிலாக அந்த தோஷத்தை விலக்கிக் கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், துக்க வீட்டிற்கு சென்று வந்ததும் குளித்துவிட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று வரலாம். அல்லது வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகப்பெருமானை தரிசித்து வந்தால் தோஷம் எதுவும் வராது. 16 செல்வங்களையும் பெற்று மணமக்கள் நீடோடி வாழ்வார். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கையை முடித்து வைத்து வீடு முழுவதும் கோமியம் தெளித்தால் தோஷம் எதுவும் வராது. 16 செல்வங்களை பெற்று மணமக்கள் நீடோடி வாழ்வார். நாளைய தினம் விபத்து தோஷம் நீங்க. எப்பொழுது ஒரு மனிதன் விபத்தை சந்திக்கிறான், அப்படி விபத்து அவனுடைய ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு உரிய பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கிரக இணைவுகளை புரிந்து கொள்கின்ற பகுதி, பிறகு ஜோதிட வழிகாட்டுதலை செய்கின்ற அற்புதமான இந்த பகுதி அன்பர்கள் கூர்ந்து கவனித்து நன்மைகளை பெற வேண்டும். கடந்த பல தினங்களாகவே நாம் 10வது ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தினுடைய கிரக இணைவுகளை நாம் ஆழமாக ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைய தினம் நாம் பெற இருக்கின்றோம். புதன் மற்றும் ராகு 10வது இடத்திலே ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்குமானால் திரைப்படத்துறையிலே கணக்கராகவும் கதை வசனம் எழுதும் கதை கர்த்தாவாகவும் தொலைக்காட்சி ஏதோ ஒரு வகையிலே கலை தொடர்பு உண்டாகும். புதன் மற்றும் கேது இருந்தால் ஆன்மீக நூல்களை எழுதி வெளியிடலாம். மருத்துவத்துறையில் கணக்காளராக பணிபுரியலாம். 10வது இடத்திலே குரு இருந்தால் பணம் சம்பந்தப்பட்ட தொழில், வங்கி, நிதி நிறுவனம், ஆசிரியர், மதபோதகராயும் நிதித்துறை வழக்கறிஞர், நீதிபதி சூழ்நிலையை அனுசரித்து வேலை செய்வீர்கள். குரு மற்றும் சுக்கிரன் இருந்தால் கலைத்துறை, இசைத்துறை, கல்வித்துறை ஏதோ ஒரு கலையை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். குரு மற்றும் சனி 10வது இடத்திலே இருந்தால் பூமி சம்பந்தப்பட்ட துறை, அரசியலே மிகப்பெரிய பதவி, சமையல் அல்லது முடி திருத்துபவர்கள் பலம் பெற்றால் அரசியலே விஐபியாக வர முடியும். குரு மற்றும் ராகு இருந்தால் திரைப்பட துறையிலே கேஷியராக பணம் சம்பந்தப்பட்ட தொழிலே, ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழிலே இருப்பார். குரு மற்றும் கேது இருந்தால் வேதம் சொல்லி கொடுத்த. சனி இரும்பு, எஃகு கடுமையான வேலை செய்தால் பலன் உண்டு. சனி மற்றும் ராகு இருந்தால் கடுமையாக பாடுபடக்கூடியவர். தொழில் நீச்சம் சம்பந்தம், கருவாடு, தோல், திரைப்படம் துறைகளிலே ஜொலிக்கக்கூடிய. சனி மற்றும் கேது இருந்தால் கடுமையாக உழைத்து ஆன்மீக பிரச்சாரம், வேதம், மருத்துவத்தில் ஈடுபடுவார். நாளைய தினம் 10ஆம் அதிபர் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன், யாராருக்கெல்லாம் ஆடம்பர கலைகள் ஒத்து வரும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விருச்சகத்திலே சூரியனுடைய பெயர்ச்சி. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அனைத்திலும் வெற்றி. சூரியன் மாறுகின்ற மாதம் tamil மாதம் ஒன்று பிறக்கும். இப்பொழுது நாம் ஐப்பசியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவிலே நவம்பர் 17வது தேதி என்று சூரியனுடைய பெயர்ச்சி விருச்சகத்திலே நடக்கின்ற அந்த காலகட்டத்திலே கார்த்திகை மாதம் வரும். ஜோதிடத்தின்படி தற்பொழுது thulam ராசியிலே இருக்கும் 9 கிரகங்களுடைய ராஜா சூரியன் நவம்பர் 2025 மீண்டும் ராசியை மாற்றி விருச்சகத்திற்கு செல்ல இருக்கின்றார். இந்த நேரத்திலே ஏற்படுகின்ற மாற்றங்கள், கிரகங்களின் ராஜாவான சூரியன் நவம்பர் 16, 2025 அன்று மதியம் 1:44 மணிக்கு thulam ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சி அடைவார். மேலும் டிசம்பர் 15, 2025 வரை அங்கேயே இருப்பார். ஜோதிடத்தின்படி சூரியன் செவ்வாய் கூட்டணி காரணமாக இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு மிக சாதகமான பலனை தரும். இந்த பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ராசிக்காரர்கள் நல்ல பலனை பெறுவார். சூரியன் தனது ராசியை மாற்றப் போகிறார். mesham, thulam மற்றும் viruchagam ஆகிய 3 ராசிக்காரர்கள் அதிகபட்ச நன்மையை அடைவார். நவம்பர் மாதத்திலே சூரியனுடைய பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் தரும். அதே நேரத்தில் சுய பரிசோதனை மற்றும் செயல்களில் அர்ப்பணிப்புக்காக நேரமாகவும் இருக்கும். இங்கே இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நேர்மறையான மாற்றங்களை விரிவாக ஆராய்வோம். முதலிலே mesham. சூரியனின் இந்த பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லதாய் இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் விரும்பிய லாபத்தை அடைய வாய்ப்பு உள்ளது. நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். செல்வாக்கு மிக்கவரிடமிருந்து ஆதரவை பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இது ஒரு புதிய தொடர்புகளுக்கு வழிவகுக்கும். மனநலம் மேம்படும். மேலும் ஆரோக்கியம் சாதாரணமாய் இருக்கும். புதிய தொழிலை தொடங்குவதற்கு இந்த நேரம் சாதகமானது. இரண்டாவது ராசி thulam ராசி. சூரியனின் இந்த பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பல சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. திருமண உறவுகள் மிகவும் இணக்கமாக மாறும். காதல் வலுவடையும். ஒரு குழந்தையின் பிறப்பு சாத்தியமாகும். நிலம் அல்லது மூதாதையர் சொத்து தொடர்பான பழைய தகராறுகள்லாம் முடிவுக்கு வரலாம். viruchagam. சூரியன் உங்கள் சொந்த ராசியிலே நுழைகின்றார். எனவே இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாய் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் அதன் நடவடிக்கையிலே ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலே ஒரு புதிய திசையை கண்டுபிடிக்கும். மேலும் உங்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வணிகத்தில் லாபம் குறிக்கப்படுகிறது. மேலும் பழைய தகராறுகள் எல்லாம் தீர்க்கப்படலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத பலாபலன்கள் ஏற்கனவே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்களுடைய பணி என்னவென்றால், நீங்கள் எந்த ராசியை சார்ந்தவர்கள் என்று தெரிந்து அறிந்து புரிந்து தேர்ந்தெடுத்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை கிரக இணைவுகளுடைய ரகசியங்களும் ஜோதிட ரகசியங்களும் ஓரங்கே சொல்லி உங்களை ஜோதிட மேதையாக மாற்றுகிறது என்றால், அன்பர்களே, நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட அருமையான பகுதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுடைய மொத்த பலனை, பொது பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணத்தை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்திலே புது ஒப்பந்தங்களால் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற அற்புதமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரன் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண உருளும் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரன் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணங்கள் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு சிலருக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பது சிரமம் எதுவும் இருக்காது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு சிலருக்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக வியாபாரிகளால் மனதில் ஏற்பட்ட சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நல்லதொரு நாளாக இது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளையும் விருந்தினர் வருகையாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சுப நிகழ்ச்சிகளாலும் விருந்தினர் வருகையாலும் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வெற்றி பெறுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். மனதில் பட்டதை எல்லாம் பளிச்சென்று பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லையேனால் தேவையில்லாத எதிர்மறையான விமர்சனத்துக்கு உள்ளாகுவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படையும் மனதில் பட்டதையெல்லாம் பளிச்சென்று பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறையான விமர்சனத்துக்கு உள்ளாவர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் மதியம் 1:01 வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களில் செல்லும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயங்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் செய்ய வேண்டிய முதல் தரமான வேலை முருகனை தொடர் நிலையில் வணங்க வேண்டும். முருகனின் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக திகழ்கின்ற கந்த சஷ்டி கவசம் மற்றும் வேல்மாறல் என்ற அற்புதமான மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்று மதியம் 1:01க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க இருப்பதால் இவர்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய தொடர்நிலை வழிபாடு கட்டாயமாகிறது. மகான்களையும் சித்தர்களையும் வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு சிலருக்கு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை சிலருக்கு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள்.
உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு சிலருக்கு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. புது வேலை சிலருக்கு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வரனமை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான சலுகைகள் மூலம் லாபத்தை அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி உங்களை எல்லாம் நாளைய தினத்திலே இந்த பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க நன்றி, வணக்கம்.